நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்முடைய ஈகோவை விட்டு கொடுக்காத கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, கன்னி ராசி நாம் பிறந்துட்டோம், ஒரு ராசியில் பிறந்திருக்கோம், ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஒரு ஊரில் பிறந்திருக்கோம், திருநெல்வேலியில் பிறந்திருக்கோம், மதுரையில் பிறந்திருக்கோம், கொங்கு நாட்டில் பிறந்திருக்கோம், அல்லது சென்னையில் பிறந்திருக்கோம்னா அந்த ஊருடைய விசேஷம் என்ன, நம்முடைய விசேஷம் என்ன, நம்முடைய நாடு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுடைய விசேஷம் என்ன, இங்கே காவேரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, கண்டதோர், பொருணை நதின்னு ஓடக்கூடிய ஆறுகள் என்னென்ன, மலைகள் என்னென்ன, ரொம்ப குளிர்வாச ஸ்தலங்கள் என்னென்ன, இப்படியாக நம்முடைய ஊரை பற்றி, நாட்டை பற்றி, நம்முடைய ஊரை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்மை பற்றி, நாம் கன்னி ராசியில் பிறந்தவர்கள். ராசி அப்படின்னா கன்னி ராசியில் எப்படி இருக்கும், அந்த ராசிக்குரிய தன்மைகள் எப்படி இருக்கும். அடுத்தது நாம் பிறந்தது சித்ரா நட்சத்திரம். கன்னி ராசியில் வரக்கூடியது இரண்டு பாதங்கள், சித்திரையில் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். பேசிக்காக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருக்கும். அடுத்தது நாம் பிறந்த ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் எப்படி இருக்கும். சார் இதனால் என்ன சார் ப்ளஸ் என்ன மைனஸ் அப்படின்னா, நம்ம ஒரு வண்டி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த வண்டிக்கு எவ்வளோ பெட்ரோல் போடணும், ஏன்னா அஞ்சு லிட்டர் பெட்ரோலாக அஞ்சு லிட்டர் போடணும், டூ வீலராக இருந்தால் ஃபோர் வீலராக இருந்தால் அதுக்கு ஏற்றபடி இந்த வண்டிக்கு எவ்வளோ எல்பிஹெச் காற்று எவ்வளோ அடிக்கணும், வண்டி ஓட்டச்சு சின்ன சின்ன விஷயங்கள் எங்கே பிரேக் பிடிக்கணும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். இல்லை தேவை தானே, அதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் ஏதாவது செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதை தெரிந்து கொள்வது போல் வாழ்க்கையில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறது மாதிரி இதையும் படிச்சுட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு நம்முடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி இதையும் தெரிஞ்சுட்டா நல்லது அப்படிங்கிறது தான். சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஏதாவது எந்த மெடிசன் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இந்த டாக்டர்கிட்ட போனால் இந்த டாக்டர்கிட்ட போனால் பெட்டராக இருக்குமா அப்படின்னு திங்க் பண்ணுறோம்ல. அதே மாதிரி இந்த ஸ்லோகம் சொன்னால் நம்ம பெட்டராகுமா, இல்லை இந்த வாரம் இந்த சுவாமியை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தால் பெட்டராக இருக்குமா, குருவை பார்த்துட்டு வந்தால் பெட்டராக இருக்குமா, இப்படி தெரிஞ்சுக்கிறது தான் நம்முடைய வாழ்க்கை. இப்போது கன்னி ராசியை பற்றி தெரிஞ்சுப்போம். கன்னி ராசி அப்படிங்கிறது அடிக்கடி வீடை மாற்றக்கூடியவர்கள், சேஞ்சஸ் ரெசிடென்ஸ் அப்படின்ற இருப்பிடத்தை மாற்றக்கூடியவர்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கக்கூடியது. கன்னிராசியில் இருப்பவர்களுக்கு சித்ரா நட்சத்திரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பேசிக்காக கன்னிராசியை பார்த்துக்கலாம். ஆக்டிவிஸ்ட், ரொம்ப ஆக்டிவிட்டிஸ் அதிகமாக எப்பயும் எதையாவது திங்க் திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறது, இந்த இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இப்படியாக நினைத்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அடுத்தது இவர்களுக்கு பல் புதனை பேசிக்காக கொண்டவர்கள். புதன் அப்படிங்கிறது ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். அதுவும் புதன் அந்த கன்னியில ஆட்சி உச்சம் பெறக்கூடியவன். அதனால் அந்த புதனுடைய தன்மையை அதிகமாக கொண்டவர்கள், படிப்பறிவு கொண்டவர்கள், ஞானமுடையவர்கள், இன்டலெக்ட் உடையவர்கள், ஆர்கிடெக்ட், அந்த இயலிசை நாடக கலைத்துறை அதில் ஈடுபாடு அதிகமாக கொண்டவர்கள், சின்னத்திரை பெரிய திரையில் ஈடுபாடு கொண்டவர்கள், எழுத்தாற்றல் மிக்கவர்கள், இதையெல்லாம் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சொல்கிறார்கள். அடுத்தது பியூரிட்டி, இன்வால்மெண்ட்டு, இதையெல்லாம் சொல் கொள்ள எதையுமே கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணும், இடத்த தொடச்சி தொடச்சி வச்சுக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி பியூராக இருக்கணும். கூடிய வரையில் அடுத்தவர்களுக்கு எதையாக இருந்தாலும் நம்ம ஓப்பனாக பேசணும். தப்பாக நினச்சா நினச்சிட்டு போகிறான், நம்ம சொல்கிறத சொல்லிடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், எதையும் மனசுக்குள்ளே வச்சுக்கணும், வச்சுன்னு புழுங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இல்லை. ஒரு மெத்தாடிக்கலாக இந்த விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள், ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடியவர்கள், ஆர்டர்லின்னு சொல்லுவாங்க, அதாவது சின்சியர், சிஸ்டமேட்டிக்காக இருக்கக்கூடியவர்கள் நாம். சில சந்தர்ப்பங்களில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில ஒரு சில இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும், ஈர்ப்பு ஈடுபாடு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், ஆணிடத்தை பெண்ணிடம், பெண்களுக்கு ஆணிடத்தம் ஈடுபாடு ஈடுபாடு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், ஒர்க்கஹாலிக் அப்படின்னு சொல்கிறோம், அதிகமாக வேலை செய்வதற்கு பிரியப்படக்கூடியவர்கள், சில சில ப்ராப்ளம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். அத்லெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இவர்கள். சில சில ப்ராப்ளம், நர்வ்ஸ் வீக்னஸ் இருக்கக்கூடியவர்கள், அடி அப்டமன் அடிவயிறு சம்பந்தப்பட்ட அதற்கு கீழ் சம்பந்தப்பட்ட வியாதிகளை கொண்டவர்களாக, அது ப்ரோன் டு that disease அப்படின்வாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அது தவிர இவர்களில் ரொம்ப சொல்லணும்னா மேத்தமேட்டிஷியன், டாக்டர்ஸு, சயின்டிஸ்ட்டு அதிகமாக வரக்கூடியவர்கள் இந்த புதனுடைய கன்னிராசியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். சித்திரை நட்சத்திரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ப்ளஸ்ஸு அண்ட் மைனஸ் பாயிண்ட்ஸு. இது சித்திரை நட்சத்திரத்திற்கு உள்ளது, அதாவது கன்னி ராசிக்கு உள்ளது. இப்போ சித்திரை நட்சத்திரத்திற்குன்னு என்னென்ன ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ்ன்னு பார்ப்போம். சித்திரை நட்சத்திரம் அப்படின்னா சுயகாரியவாதி, தன்னுடைய காரியத்தை தான் க்ளீனாக வச்சுக்கணும்பா, அடுத்தவன் என்ன ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்கள் இவர்கள். இவர்களுக்கு சில பேருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில பேருக்குன்னு சொல்லாச்சு தசாபுக்தி தசாநாதன் நம்முடைய பேசிக்காகவே நம்ம கன்னிராசி அப்படின்னா அந்த ராசிக்குரிய தன்மை, சித்ரா நட்சத்திரம்னா செவ்வாயினுடைய திசையில் பிறந்தவர்கள் சித்திரை. நமக்கு இருக்கக்கூடியது குரு சனி புதன் கேது தசைகள் அதிகமாக வரக்கூடியது. நாற்பது இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சு வரையிலும் இந்த நான்கு தசைகள் வரக்கூடியவர்கள். தசாநாதன் எங்கே இருக்கா, அதாவது ஆட்சி உச்சம் பெற்ற புதன் எங்கே இருக்கா. இப்போ கன்னிராசினா புதன் சந்திரன் கன்னியில் இருக்கிறது, புதன் எங்கே இருக்கா அப்படிங்கிறது. இப்படியாக ஒரு சில பிளானட்ஸை கொண்டு நாம் இதெல்லாம் பார்க்குறோம். ஊர் சுற்றம் பழக்க முடியவர்கள், சில சில சந்தர்ப்பங்களில் கண்களில் அதிகமாக ப்ராப்ளத்தை உடையவர்கள், பிரச்சனையை உடையவர்கள் யார் சித்திரா நட்சத்திரக்காரர்கள்.
அதிகமாக பகைவர்கள் உடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியாத பகைவர்கள். ஏன் சார், நாம் கொஞ்சம் அறிவாளியாக இருந்தோம்னா அடுத்தவன் பார்த்து வயித்தறிவான், சகஜம்தானே, அது நியாயம்தானே, அது நமக்கு தெரியாது அவன் வயித்தறிகிறது. அப்படி இது நம்ம சொந்தக்காரன் கூட இருக்கலாம், நண்பர்கள் கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் உயரமான தோற்றமுடையவர்கள். சில சமயத்தில் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கக்கூடியது, மற்றவர்களை பார்க்கச்சவே நம்மளுக்கு தெரியும் கொஞ்சம் உயரமாக இருக்கான் அப்படின்னு. இது எல்லாருக்கும் பொருந்தாது, மெஜாரிட்டி. அடுத்தது ரொம்ப புத்திசாலியாக இருப்பார்கள்னு சொன்னோம். இன்டலெக்ட் அப்படின்னு சொன்னோம், அதாவது அறிவு கூர்மை உடையவர்கள். எதையாக இருந்தாலும் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயத்தை திங்க் பண்ண கூட ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடியவர்கள். எதிரியிடமும் நட்போடு பழகக்கூடியவர். தெரிஞ்சால் தானே எதிரின்னு, தெரியாத மனசுக்குள்ள அவன் எதிரியாக இருப்பான், ஆனாலும் இவனுக்கு தெரியாது, சாதாரணமாக பழகிட்டு இருப்பான். இந்த மாதிரி ப்ளஸ்ஸே உடையவர்கள் தான் சித்ரா நட்சத்திரக்காரர்கள். இந்த சித்ரா நட்சத்திரத்தில் பேசிக்காக சித்ரா நட்சத்திரத்திற்குன்னு ஒரு சில ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, அதெல்லாம் பார்த்தோம். இப்போ சித்ரா நட்சத்திரத்துக்குன்னு ஒரு ஈக்குவேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு பிடித்தவைகள் எவைகள், என்ன பறவை பிடிக்கும், என்ன விலங்குகள் பிடிக்கும், என்ன மரம் பிடிக்கும், என்ன மரம் ஏற்றது பிடிக்குங்கிறத விட இது ஈக்குவேஷன் ஏற்றது. மரங்கொத்தி பறவை அப்படின்னு சொல்கிறாங்க. சித்ரா நட்சத்திரத்திற்கு மரங்கொத்தி பறவை ஈக்குவேஷன் சொல்கிறாங்க. அதே மாதிரி விலங்குகளில் ஆண் புலி, ஆண் புலி அப்படிங்கிறது ரொம்ப ஐக்யூ ஓரியன்ட் சார். புலியே ஐக்யூ ஓரியன்ட் கம்பேர்ட் டு சிங்கம். அதனால் அதுலேயும் ஆண் புலி பயங்கர ஐக்யூ ஓரியன்ட். அடுத்தது இவர்களுக்கு உரிய இவர்களுக்கு உரியது பெருமாள் அப்படின்னு சொல்லச்சு, அதாவது நாம் வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லச்சு சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறாங்க. சக்கரத்தாழ்வார் கன்னி ராசிக்கு சித்ரா நட்சத்திரத்திற்கு ஏற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. சக்கரத்தாழ்வார் அப்படின்னா சக்கரம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதிகமாக விஷ்ணுவால் உபயோகப்படுத்தப்பட்டது அப்படின்னா மகாபாரதத்தில் அதிகமாக உபயோகப்படுத்திருக்கிறது. ஈவன் கஜேந்திர மோட்சத்தை காப்பதற்காக பகவான் எடுத்ததும் சக்கராயுதம் தான். அந்த சக்கரத்திலே தானுமே ஆவாகத்திருப்பதாக சக்கரத்தாழ்வார் அப்படின்வாங்க. ஏன்னா இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு, சக்கரத்தாழ்வாருக்கு இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த சக்கரத்தாழ்வார் இன்னொரு பகுதினா பின்பக்கத்தில் பார்த்தோம்னா நரசிம்மர் இருக்கும். அதனால சக்கரத்தாழ்வார் உசத்தியாக சொல்லக்கூடியது. அடுத்தது இது மந்தாரை மலர். நமக்கு ஈக்குவேஷன் மந்தாரை மலர். இது என்ன சார் அப்படின்னா, மந்தாரை மலர் எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஒரு அர்ச்சனை செய்தாலும் மந்தாரை மலரை சேர்த்து கொள்வது நமக்கு வந்து அதிகமாக பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்ம பார்க்கலாம் அதை. இது வரைக்கும் நான் நம்முடைய காணொலி யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தனா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தேவையானதை கமெண்ட்டில் போடுங்க. கூடிய வரையில் நான் அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் அதுக்கு தீர்வு சொல்கிறேன். இண்டிவிஜுவலாக என்னால் ஒரு ஜாதகத்தை பார்த்து தீர்வு சொல்கிறதுங்கிறது அவ்வளோ எளிதல்ல. காமனாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் தீர்வு சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். இப்போது சித்திரை பார்த்தோம். அந்த சித்திரையில் பிறந்தவர்கள்னா கன்னிராசி சித்ரா நட்சத்திரம். ஏன்னா இது செவ்வாயினுடைய தசையில் பிறந்தவர்கள். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்போம்? முதல் பாதம் அப்படிங்கிறது ஊர் சுற்றக்கூடிய அதிகமாக பழக்கமுடையவர்கள், அதில் எண்ணமுடையவர்கள். ஓர் இடத்தில் இன்னொரு இடம் போகிறது, இந்த இடத்துல அந்த இடம் போகிறது அப்படிங்கிறது சில சந்தர்ப்பங்களில் நமக்கு வந்து நிறைய அறிவு கூர்மை இருக்கிறதுனால ஒருத்தன் சொல்லி கேட்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப திரும்ப அவங்கள ஆணி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க நம்ம. அந்த மாதிரி ஆணி அடித்தார் போல் பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆணி அடிக்கிற மாதிரி பேசக்கூடியவர்களாக நாம். அந்த அதற்கு அடுத்ததாக நல்ல தோற்றமுடையவர்கள், எடுப்பான தோற்றமுடையவர்கள், நல்ல சொல் உடையவர்கள், நேர்த்தியான சொல்லை உடையவர்கள் அப்படிங்கிறாங்க. சில பல சந்தர்ப்பங்களில் நம்ம வந்து டவுன் டு the எர்த்தாக பேசக்கூடிய, ஆனால் ஸ்டூப் டவுன் டு the அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தாழ்ந்து பேசக்கூடியவர்கள் அல்ல. கன்னிராசிக்காரர்கள் சித்ரா நட்சத்திரத்திலே முதல் பாதத்தை உடையவர்கள். அந்த மாதிரி உயர்ந்த வார்த்தை சிந்தனை உடையவர்கள் தான் நாம். சில முக்கியமான இடத்தில் மச்சங்களை கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. அந்த மச்சம்னு அது ஒரு சாஸ்திரம், மச்ச சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சாஸ்திரம். அதை வைத்து பலன் சொல்பவர்கள் உண்டு. அந்த மாதிரி பலனை சொல்லக்கூடிய அளவிற்கு மச்சம் உடையவர்களாக ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சாதாரணமாக சுயகாரிய புலியாக இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா இவர்களுக்கு வந்து அதிகமாக எதையுமே தான் வந்து கிளீன்லினஸ், நீட்னஸ் இதெல்லாம் கொண்டவர்கள் தான் கன்னிராசியில் பிறந்தவர்கள். ரொம்ப அப்படி சிஸ்டமேட்டிக். இப்போ டாக்டர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிஸ்டமேட்டிக். அதே மாதிரி மேத்தமேட்டிஷியன் பார்த்திங்கன்னா ரொம்ப சிஸ்டமேட்டிக். சில இடத்துல இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னுவாங்க, அவங்க எல்லாமே இந்த கன்னிராசி சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு சஃபரிங்ஸ் அதிகமாக இருக்கும். என்ன சஃபரிங்ஸ் அப்படின்னா, இவர்கள் அதிகமாக ஈடுபாடு அதிகமாக இருக்கிறதுனால இவர்களுக்கு சஃபரிங்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்படி புரியல சார் அப்படின்னா, அதிகமாக திங்க் பண்ணக்கூடியவர்கள், எப்போ பார்த்தாலும் திங்கிங் அதிகமாக இருக்கும். அந்த திங்கிங் அதிகமாக இருக்கிறதுனால தலையிலே அதாவது ஹெடேக் வர்றதுக்கு, அதற்குரிய அதிகமாக ஒழுங்காக சாப்பிடாமல் இருக்கிறது, அதனால் வரக்கூடிய அப்டமன் பெயின், பேக் பெயின் இதையெல்லாம் இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவருக்கு இவர்களுக்குரிய மரம் அப்படின்னா வில்வ மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. வில்வ மரம் மிக மிக ஏற்ற மரங்களில் ஒன்று. துளசி, வில்வம் இதெல்லாம் ரொம்ப பிடித்த மரங்கள். அதிகமாக வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம் எல்லா மரங்களுமே ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொன்று ஏற்றம் தரக்கூடியதுதான். வில்வ மரம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. வில்வம் இலையாகட்டும், அது ஒரு மருத்துவ குணம் கொண்ட மரங்களில் ஒன்று வில்வ மரம், வில்வ இலை. நமக்கு ஈக்குவேட் பண்ணுறது வில்வ மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வில்வ தழையை கொண்டு நம்முடைய நாம் நினைக்கக்கூடிய நமக்கு ஏற்ற இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு பண்ணச்சே அந்த வில்வ ம தழையையும் நமக்கு ஏற்ற மந்தாரை மலரையும் வைத்து பூஜித்து வருதல் மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. இரண்டாம் பாதம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லலாம். அதாவது நம்ம சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னேன். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னுச்சே சக்கரத்தாழ்வாரை இருபத்தி ஓரு நாட்கள் கண்டினியூஸாக வணங்கி வருதல் ஏற்றம் தரும். என்னால் இருபத்தோரு நாள் வணங்கி வர முடியல அப்படின்னா புதன்கிழமைகளில், ஏன்னா நமக்கு ஏற்றது புதன்கிழமை, புதன்கிழமைகளில் வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது ரெண்டுமே ரொம்ப ஏற்றம். சக்கரத்தாழ்வார் இருபத்தோரு முறை வலம் வருதல், இருபத்தி ஒரு நாட்கள் வலம் வருதல். அப்படி முடியல அப்படின்னா வீட்டிலேயே சக்கரத்தாழ்வாருடைய படத்தை வைத்து அவருடைய காயத்ரி மந்திரம் அல்லது சக்கரத்தாழ்வாருக்கு உள்ள ஸ்லோகங்கள் நமக்கு தெரிஞ்சதுன்னா இதை சொல்லி வருதல் ஏற்றம் தரக்கூடியது. இதுவே இல்லைன்னா நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வில்வ மலரால் வில்வ தழையால் அர்ச்சனை செய்தல், மந்தாரை மலரை சேர்த்து கொண்டு அர்ச்சனை செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றம் தரும். எங்கேயாவது நம்ம கோயிலுக்கு போனோம், நம்முடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா வில்வ தழையும் சேர்த்துக்கோங்க, மந்தார மலரையும் சேர்த்துக்கொள்ளுங்கள். இது எல்லாமே நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இப்போது சித்ரா நட்சத்திரம் இரண்டாம் பாதம் பார்க்கலாம். பேசிக்காக கன்னிராசிக்குள்ளேயே தன்மைகள் நமக்கு இருக்கும். அதில் இம்பார்ட்டன்ஸாக ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடியது சித்ரா நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் இருக்கும். அதுலேயும் இரண்டாம் பாதத்தில் உள்ள தன்மைகள் என்னென்னா, இவர்கள் உயரமாக இருப்பார்கள், நல்ல கட்டுள்ளவர்களாக இருப்பார்கள், அதிகமாக வெளியே சுற்றுவதை விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள், பல சந்தர்ப்பங்களில் ஏழ்மை உள்ளவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. ஏழ்மை அப்படிங்கிறது மேபி அது வந்து பதவி பூர்வ புண்ணியானான்னு சொல்கிற மாதிரி ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியானவன் அந்த ஏழு எட்டு ஒன்பதாம் இடம் வந்து சுக்கிரன், ஐந்தாம் இடம் பார்த்தீங்கன்னா சனி. புதனுக்கு அதாவது கன்னிராசிக்கு ஐந்தாம் இடம் சனி. சனி ஒழுங்காக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஏழ்மை வந்து நம்மளை வாட்கொ ஆட்கொண்டு விடும் அப்படிங்கிறாங்க. இது தசாநாதன். நமக்கு தசை ராகு குரு சனி புதன் தசைகள் வரக்கூடியது. அடுத்தது கேது தசை. ஏன்னா புதன் ராகுக்கு அடுத்தது கிட்டத்தட்ட பதினெட்டு இருபத்தி மூணு வருடத்துக்கு அப்புறம் இருபத்தஞ்சிலேருந்து வரக்கூடியதெல்லாம் குரு தசை, சனி தசை, புதன் தசை, கேது தசை. கடைசியில் சுக்கிர தசை. சில பேருக்கு நல்ல இருக்கக்கூடிய அறுபது வயசுக்கு மேலே கூட சுக்கிர தசை வரலாம். இரண்டாம் வீட்டு கூட வேண்டிய தசை. இதனால் இதெல்லாம் நமக்கு ஏற்றம் தரக்கூடியவர்களாக அமைந்திருக்கும். இதில் அந்த தசாநாதன் எங்கே இருக்கா, நம்மளுக்கு என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் எங்கே இருக்கா, அதனால் நமக்கு வரக்கூடிய ப்ளஸ் மைனஸ் என்னன்னு பார்த்துக்கணும். அடுத்தது கல்வியில் ஊக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நல்ல ஏழ்மையாக இருந்தால் கூட மெத்த படித்தவர்கள், படிப்பில் இன்ட்ரெஸ்ட் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
சித்ரா நட்சத்திரம் கன்னிராசி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அதிகமாக இவர்கள் வந்து என்ன அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக இருக்கும் சார். நல்லவனோ கெட்டவனோ இவனுக்கு தெரியவே தெரியாது. இவன் நல்லவனானும் தெரியாது, கெட்டவனானும் தெரியாது. அவனோடு பழகக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏன்னா இவனுக்கு வெள்ளந்தியாக இருக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பல பேருக்கு வெள்ளந்தி குணம் ரொம்ப ஜாஸ்தி. ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. அடுத்தவன் டேய் அவன் உன்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்கிறான்டா அப்படின்னு எவனாவது சொன்னாதான் இவனுக்கு தெரியும். ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுப்பான். வெள்ளந்தியான குணம் கொண்டவர்கள் சித்ரா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அதனால் பல இழப்பு இருக்குது, அது அவங்களுக்கே தெரியாமல் இருக்கும். பல சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கே தெரியாது. ஆனாலும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அவர்களுக்கு இல்லை. ஏன்னா இவர்களுக்கெல்லாம் நாட்டம் ஒன்று தான் மேலே நாட்டம் இருக்கும், இல்லை மற்ற பொருள்கள் மேலே நாட்டம் இருக்கும், படிப்பு மேலே நாட்டம் இருக்கும், வேலை செய்யக்கூடிய வேலையின் மேலே நாட்டம் இருக்கும். அதனால் இதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஓகே, இது நம்முடைய கர்மா, நான் அனுபவிக்கணும்னு இருக்கு போ. அவன் வந்து என்ன சொன்னானா அப்படி சரி போ சொல்லிட்டு போட்டோம் போ, இந்த வாரம் ப்ரமோஷன் இல்லைன்னா அடுத்த வருஷம் வரப்போகிறது அப்படின்னு மனதை தேற்றி கொண்டு போகக்கூடியவர்கள் சித்ரா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இப்படின்னு இதெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. நம்ம நிறைய புஸ்தகம் நிறைய இடத்துலேருந்து எடுத்து இதெல்லாம் கலெக்ட் பண்ணி சேகரித்து நம்முடைய வரக்கூடிய என்னுடைய என்னை ஃபாலோ பண்ணுறவர்களுக்கு, எனக்கு என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு இதெல்லாம் சொல்லணும்னு ஒவ்வொன்றுக்கும் அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இது இதெல்லாம் பேசிக்ஸ். இந்த பேசிக்கெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டாதான் ஃபர்தராக நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்லச்சு அதையெல்லாம் கூர்ந்து பார்த்து சொல்லக்கூடியது. தசாநாதன் எங்கே இருக்க, பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது, புதன் எங்கே இருக்கான்னா மெயினாக புதன் இரண்டாம் வீட்டுக்குடைய சுக்கிரன் எங்கே இருக்கான், பன்னெண்டு கூடிய சூரியன் எங்கே இருக்கான், இதையெல்லாம் நாம் கால்குலேட் பண்ணக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதிகமாக கல்வி அறிவு மட்டுமல்ல, இயல் செயல் நாடகம் கொண்டவர்கள். இவர்களுக்கு ரொம்ப நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா பேக் எண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா பேக் எண்டில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் ஃப்ரண்ட் எண்டுக்கு வரமாட்டாங்க. பேக் எண்டில் அதிகமாக நாட்டமுடையவர்களாக இவர்கள் இந்த சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இதையெல்லாமே பேசிக்காக நாம் சொல்லக்கூடியது. அதனால் நீங்கள் இது வரைக்கும் யாராவது இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.